உங்க வெறுமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிரப்ப விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். யாரெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? கர்த்தருக்கு நான் கனம் கொடுக்கணும், நான் கர்த்தரை உயர்த்தணும், கடவுளுக்கு மரியாதை செய்யணும் அப்படின்னு யாராவது இங்க உட்கார்ந்துருக்கிறீங்களா? இது வரைக்கும் எனக்கு கனம் பண்ண தெரியல அப்படின்னு யாராவது உட்கார்ந்துருக்கிறீங்களா? வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் ஒன்பதாவது வசனம் மூணு ஒண்ணு ஒன்பது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும்.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு.
ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யாராவது கர்த்தருக்கு கனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஆண்டவரே கனம் பண்றதுன்னா என்ன ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, இங்க வாப்பா, நீதிமொழிகள் எடுத்துக்கோ, பைபிள் இருக்குதா? பைபிள்ல நீதிமொழிகளை திருப்பிக்கோ. நீதிமொழிகள்ல மூணாவது அதிகாரம் ஒண்ணு இருக்கும். அந்த மூணாவது அதிகாரத்துல வந்து ஒன்பதாவது வசனத்தை கொஞ்சம் படி அப்படிம்பாரு. என்ன ஆண்டவரே சொல்றீங்க? பத்தாவது வசனத்தை நான் படிக்கிறேனே, என்ன வசனம் படிங்க? உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திறா.
அப்பொழுது களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்.
ஆண்டவரே எனக்கு இந்த வசனம் தான் பிடிச்சிருக்கு. இங்க வாப்பா, இந்த வசனம் உனக்கு நிறைவேறணும்னா மேல ஒரு வசனம் இருக்குது. என்ன வசனம் ஆண்டவரே? என்ன கனம் பண்ணு. சொல்லுங்க, என்ன எப்படி ஆண்டவரே கனம் பண்ணணும்? உன் பொருளாலும்
உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும்.
சொல்லுங்க, எல்லா விளைவையும் அப்படி சொல்லுங்க பாப்பா எல்லாரும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரொம்ப வருஷம், எட்டு வருஷத்துக்கு அப்புறம், எட்டு வருஷத்துல முதல் முதல்ல நான் இதை பத்தி பேசிட்டு இருப்போம். எத்தனை வருஷத்துக்கு அதுக்கு இன்னைக்கு தான் கிடைச்சதா அப்படிங்கிறீங்களா? என்னைக்காவது இந்த வசனத்தை நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிறேன்னா சொல்லுங்க அப்ப யாராவது சொல்லுங்க. நான் பண்ணி கேட்டிருக்கேன், நான் என் வாயில இந்த மாதிரி வந்து அப்பா சொல்றாரு, இதை பத்தி பேச சொன்னாரு. வெறுமையானதை ஏன் ஆண்டவர் பேச சொன்னீங்க? வெறுமையானதை முன்னறிந்ததால் நான் தான் அவரை கொண்டு வந்து ஏத்திக்கிட்டேன். அப்படி யாராவது சொல்ல முடியுமா? என் வாழ்க்கையில அவரை நான் தான் ஏத்திக்கிட்டேன்னு நீங்க யாராவது உட்காந்துக்க முடியுமா? அவர் சொல்றாரு, நீ வெறுமையா இருக்கன்னு நான் தான் தேடி வந்து ஏறணும் அப்படிங்கிற. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன். யாராவது ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே உங்களை கனம் பண்றதுன்னா என்ன அப்படின்னு ஜெபம் பண்ணிருக்கீங்களா? யாராவது யாராவது ஜெபம் பண்ணிருக்கீங்களா? இனிமே உங்க ஜெபம் மாறணும். ஆண்டவரே நான் எப்படி உங்களை கனம் பண்ணுவது அப்படின்னு ஜெபம் பண்ணீங்கன்னா மெதுவா உங்க காதுல ஒரு சத்தம் கேட்கும். நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.